வெற்றி முகத்தில் OPS, அதிர்ச்சியில் அதிமுக திமுக. ramanathapuram ரகசியம் இதோ. ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொகுதியான ramanathapuram பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏன் கடைக்கோடி தொகுதி அப்படின்னு நான் சொல்கிறேன் தெரியுமா? ராமநாதபுரத்தை தாண்டி போயிட்டீங்கன்னா, அதாவது ராமநாதபுரத்துக்குள்ள இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தை தாண்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கடல், இலங்கை, அதோட கிட்டத்தட்ட இந்தியாவுடைய எல்லை முடியுது. அதனால தான் ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லை தாண்டி போயிட்டாங்க, இலங்கைக்குள்ளே போயிட்டாங்கன்னு அடிக்கடி கைது செய்யப்படுறாங்க. அவங்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படுது. சில சமயங்களில் இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தி நம்முடைய தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் உயிரிழக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படுது. ramanathapuram தொகுதிக்குள்ள 6 சட்டமன்ற தொகுதிகள் வருது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதுகுளத்தூர், பரமக்குடி, ramanathapuram, திருச்சூழி, அறந்தாங்கி, திருவாடானை, இந்த 6 தொகுதிகளும் ramanathapuram நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. இதுல திருச்சூழி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த தொகுதி, அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதி, சட்டமன்ற தொகுதி. இது 2008 மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பிறகு இந்த 6 தொகுதிகள் ramanathapuram பாராளுமன்ற தொகுதிக்குள்ள வருது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மானாமதுரை, பரமக்குடி, ramanathapuram, கடலாடி, முதுகுளத்தூர், அருப்புக்கோட்டை இதெல்லாம் இருந்துச்சு. 2008 தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு சில சட்டமன்ற தொகுதிகள் மாறுச்சு. இப்போ இந்த தொகுதியில் யார் யார் போட்டி போடுறா இந்த தேர்தலில் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்தியா கூட்டணி சார்பாக சிட்டிங் எம்பி நவாஸ் கனி போட்டி போடுறாரு. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்தவர். அவர் தான் கடந்த முறை திமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. இந்த முறையும் அவருக்கே அந்த கூட்டணியில் வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜெயப்பெருமாள் அப்படிங்கிறவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம் தமிழர்ல சந்திரபிரபா அப்படிங்கிறவங்களுக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான கூட்டணியில முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான O Panneerselvam போட்டியிடுகிறாரு. இதுல OPS பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதிக்குள்ள எப்படி வந்தாரு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு நீண்ட இழுபறிக்கு பிறகு வந்தார் அப்படின்னு சொல்லலாம். எந்த சின்னத்துல போட்டியிடுவாங்க அப்படிங்கிறது தான் முதன் முதலில் OPS முன்பு வைக்கப்பட்ட கேள்வி. அவர் அதிமுகவை மீட்பேன் அப்படிங்கிறாரு. அதற்காக உரிமை மீட்பு குழு அப்படிங்கிறத ஒன்றை உருவாக்கி அதை வழி நடத்திட்டு இருக்கிறார். தனியாக கட்சி இல்லாத ஒரு நபர் அல்லது அவருடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் எந்த சின்னத்தில் போட்டியிடுவாங்க அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியாக இருந்தது. அதை OPS கிட்டேயே கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, நாங்கள் நிச்சயமாக இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் அப்படின்னார். அது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் சில மூவெல்லாம் செய்யப்பட்டது. ஆனால் அது எதுவுமே திரு OPS அவர்களுக்கு சாதகமாக வரல. சரி, இரட்டை இலை இல்லை, அடுத்து என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் பாஜகவுடைய சின்னமான தாமரையில் நிற்பாரு அப்படின்னு பேசப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு அழுத்தம் பாஜக தரப்புலையும் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. எல்லாம் முடிஞ்சு ஒரு வழியா ramanathapuram தொகுதியில் OPS அணி சார்பாக அவரே போட்டி போடுவார், அதுவும் சுயேட்சை சின்னத்தில் போட்டி போடுவார் அப்படிங்கிறது முடிவாச்சு. அவருக்கு இப்போ பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குது. இதுக்கு நடுவில் அவர் பேர்லேயே ஒரு 4-5 பேர், கிட்டத்தட்ட ஓ பன்னீர்செல்வம்ங்கிற பேர்லேயே 5 பேர் போட்டி போடுறாங்க. இது அரசியலில் ஒரு நிகழ்வுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தால் கூட OPS தரப்பு மிகுந்த நம்பிக்கையாக இருப்பதாக சொல்லப்படுது. OPS சார்பாக அவருடைய இரு மகன்களும் ramanathapuram தொகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ramanathapuram தொகுதியில் போட்டி போடுறதுக்கு 36 பேர் விருப்ப மனு கொடுத்துருந்தாங்க. அதில் செலக்ட் ஆனவர் தான் ஜெயபெருமாள். இவர் யாரு அப்படின்னா IAS அதிகாரி பொன்னையாவின் சகோதரர். இவருடைய பூர்வீகம் அப்படின்னா ramanathapuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதுகுளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட புளியங்குடி கிராமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவர் இப்போ வசிக்கிறது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சுழி தொகுதிக்கு உட்பட்ட சித்தனேந்தல் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இவர் வசிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, விருதுநகர் மாவட்ட அதிமுக அவைத்தலைவராகவும் ஜெயபெருமாள் இருக்கிறாரு. இவர் இங்க வந்ததுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஓபிஎஸும் ஜெயபெருமாளும் ஒரே சமூகத்தை, அதாவது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால முக்குலத்தோர் சமூக வாக்குகள் ஓபிஎஸ்க்கு முழுமையாக போறதை தடுக்கிறதுக்கு தான் ஜெயபெருமாள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இது வந்து ஒரு தேர்தலில் ஒரு உத்தி. இவருக்கும் ஓபிஎஸ்க்குமான ஃபைட் எப்படி இருக்கும், இதுல நவாஸ் கனியுடைய ரோல் என்னவாக இருக்க போகுது, அவரு மறுபடியும் ஜெயிப்பாரா, OPS அவரை தாண்டுவாரா, அல்லது இவங்க ரெண்டு பேரையும் ஜெயபெருமாள் தாண்டுவாரா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதுக்கு சில கணக்குகளை நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. யாரு பெரும்பான்மையா வாக்குகளை வச்சிருக்கிறாங்க, அதாவது எந்த சமூகம் வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிக அதிகபட்சமாக முக்குலத்தோர் சமூக மக்கள் தான் அதிக வாக்குகளை வச்சிருக்கிறாங்க அங்க. அதாவது அவங்க தான் அங்க அதிகம் வசிக்கிறாங்க. 60லேருந்து 65% அந்த சமூக மக்கள் தான் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமியர்கள் 15லேருந்து 20% வரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இல்லாம பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள், யாதவ மக்கள், மீனவ மக்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து யாருக்கு வாக்களிக்கிறாங்க அல்லது யாருடைய வாக்குகள் யாருக்கு போகுது, இந்த வாக்குகள் பிரியறதுனால யாரு ஜெயிக்க போறா அப்படிங்கிறது தான் தேர்தலில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா முக்குலத்தோர் சமூக மக்களுடைய வாக்குகள் மிக அதிகமாக ஓபிஎஸ்க்கு போற வாய்ப்பு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னு சொன்னா அதிமுகவிலிருந்து OPS வெளியேற்றப்பட்டவர். தங்கள் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை அதிமுக தலைமை கட்சியிலிருந்து வெளியேற்றியதை அந்த சமூக மக்கள் விரும்பவில்லை அப்படிங்கிறாங்க. அதனால நிச்சயமாக OPSஐ நாமெல்லாம் ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறாங்க. இது இல்லாம அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள், ஊர் பெரியவர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் கூடி பேசி இந்த தேர்தலில் நம்முடைய ஆதரவு திரு OPS அவர்களுக்கு தான், இதை நம்ம சமூக மக்கள்கிட்ட கன்வே பண்ணிருங்க, ஓட்டுகள் சிந்தாம செதறாம OPSக்கு போகணும் அப்படின்னு பேசி முடிவு பண்ணியிருக்கிறதா ராமநாதபுரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. ஜெயப்பெருமாளும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தானே, அப்படின்னா அவருக்கு அந்த சமூக வாக்குகள் போகாதா அப்படின்னு கேட்டோம்னா, ஜெயப்பெருமாள் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எடப்பாடி மேல இருக்கக்கூடிய கோபம் காரணமாக அவருக்கு அந்த சமூக மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப சிட்டிங் எம்பியான நவாஸ்கனிக்கு வந்தோம் அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்குள்ளேயே ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திமுகவுக்கும் நவாஸ்கனிக்குமே ஒரு நல்ல உறவு இல்லை, அதனால அவருக்கு யாரும் தேர்தல் பணியாற்றுவதில் விருப்பம் காட்டல அப்படிங்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் குறிப்பிட்டேன், யாதவர்களுடைய வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அமைச்சர் ராஜகண்ணப்பன் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர். அதன் காரணமாக அந்த சமூக வாக்குகள் நவாஸ்கனிக்கு போகும் அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டாலும் OPS சார்ந்திருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் தேவநாதன் யாதவ் இருக்கிறாரு, அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். அதனால அவரை கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணா யாதவர் சமூக வாக்குகள்லையும் குறிப்பிட்ட பர்சன்ட் OPSக்கு போறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கட்டமா பட்டியலின மக்கள், இங்கேயும் ஒரு ஃபைட் வருது. எப்படின்னா VCK versus John Pandian. So இந்த ஓட்டும் முழுமையாக திமுகவுக்கு போகாது அப்படிங்கிறாங்க. மீனவர் சமூக வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. நவாஸ்கனிக்கு தான் போகும், திமுக கூட்டணிக்கு தான் போகும் அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் ramanathapuram தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கூட்டணி தான் கைப்பற்றுச்சு. முதுகுளத்தூர்ல சிட்டிங் மினிஸ்டர் ராஜகண்ணப்பன் ஜெயிச்சார், பரமக்குடியில திமுக, ராமநாதபுரத்தில் திமுக, திருச்சூழியில சிட்டிங் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர் ஜெயிச்சார், அறந்தாங்கியில காங்கிரஸ், திருவாடானையில காங்கிரஸ். ஸோ இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக கைப்பற்றி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தேர்தலில் நவாஸ்கனிக்கு ஒரு செட்பேக் இருக்கு அப்படின்னா அது ஒரு என்ன சொல்றது, ஒரு விசித்திரமான வியப்பான ஒரு விஷயமா தான் இருக்கு இல்லையா? ஏன்னா அரசியலில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. போன தேர்தலில் நான் ஜெயிச்சேன், இந்த தேர்தலில் திரும்பி நானே ஜெயிப்பேன், போன தேர்தலில் அந்த கட்சி ஜெயிச்சது அதனால இந்த தேர்தலையும் அதே கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஃபார்முலாவும் அரசியலில் கிடையாது. அதனால இந்த முறை நவாஸ்கனிக்கு ஒரு செட்பேக் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல சில கணக்குகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த தேர்தலுடைய வாக்குகள் எப்படி போயிருக்கு அப்படின்னு. திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட நவாஸ்கனி வந்து 4,69,943 வாக்குகளை வாங்கி முதலிடம் பிடித்து ஜெயிச்சார்.
அவருக்கு அடுத்த இடத்துல பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டார். அவர் வாங்கின வாக்குகள் வந்து பார்த்தோம்னா 3,42,821. மூன்றாவது இடத்துல வந்த ஆனந்த், இவர் வந்து சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார். டிடிவி தினகரன் அணியைச் சேர்ந்தவர். இவர் வாங்கின வாக்குகள் 1,41,806. கிட்டத்தட்ட பதிவான வாக்குகளில் 13.36% வாக்குகளை ஆனந்த் வாங்கினார். இது ரொம்ப முக்கியமான நம்பர். நாம் தமிழர் கட்சி சார்பில் புவனேஸ்வரி போட்டியிட்டு 46,385 வாக்குகளை வாங்கினாங்க. இதில் முதலிடத்துல இருந்த நவாஸ்கனிக்கும் இரண்டாவது இடம் பிடித்த நயினார் நாகேந்திரனுக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து 1,27,122. நான் ஆனந்தோட வாக்குகளை சொல்லும்போது இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு சொன்னால் இந்த வித்தியாசத்தை விட அவர் வாங்கின வாக்குகள் அதிகம். ஸோ ஒருவேளை ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்து டிடிவி தினகரனும் அங்கே இருந்து அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பாஜக கூட்டணியில் நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டு இருந்தா நவாஸ்கனியை விட அதிக வாக்குகளை வாங்கி ஜெயிச்சிருந்திருப்பார். இதில் இந்த 1,41,806 வாக்குகள் வந்து முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த வாக்குகள் தான் அதிகமாக இருக்கும் இதில் அப்படிங்கிறாங்க. ஏன்னு சொன்னால் முக்குலத்தோர் சமூகத்துடைய ஆதரவு டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் உண்டு. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த முறை பாஜக கூட்டணியில் தான் டிடிவி தினகரனும் இருக்கிறார். ஸோ அவருடைய ஆதரவு வாக்குகளும் திரு ஓபிஎஸ்க்கு தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தில் அஸ் ஆஃப் now நல்லா இந்த பாயிண்ட்டை குறிச்சுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய நிலைமையின் அடிப்படையில் பார்த்தால் திரு OPS அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது இடத்தில் நவாஸ்கனி வருவார் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது இடத்துல தான் அதிமுக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா தேர்தலுக்கு முதல் நாள் இரவு கூட முடிவுகள் மாறிவிடும், மாற்றப்படும். இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம், வைட்டமின் சி இருக்குது. அதுவும் அண்மை காலமாக தேர்தலில் மிக மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. எல்லாம் சேர்ந்து ராமநாதபுரத்தில் யார் வெற்றி பெறுகிறார்கள், அதாவது சமூகம், பணம், சொந்த செல்வாக்கு, கட்சி செல்வாக்கு, கூட்டணி பலம், இப்படி எல்லா ஃபேக்டர்ஸையும் வச்சு யாரு ராமநாதபுரத்தை கைப்பற்ற போறா அப்படிங்கிறத நமக்கு ஜூன் 4ஆம் தேதி பிற்பகல்லையே தெரிய வந்துரும்னு நினைக்கிறேன். மிஞ்சி போனால் ஜூன் 4ஆம் தேதி சாயந்தரமாவது தெரிய வந்துடும். அன்னைக்கு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.